ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மல்லி சீரியலில் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். எப்படியோ ஒரு வழியாக அந்த போலீஸும் மனோகரும் சேர்ந்துக்கிட்டு நம்ம மல்லியை வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. கார் அப்படியே வந்து வளைச்சி மடக்கி நம்ம மல்லி வந்து டிக்கில் இருக்கிறத பார்த்துடுறாங்க. அதனால் மல்லி வந்து இப்போ சேஃப் ஆயிட்டாங்க. ஆனால் இந்த விஷயம் வந்து இப்போ வரைக்கும் நம்ம நாகுக்கு தெரியாது. அதனால் நாகு எப்படியாவது நம்ம மல்லி உயிரோடு வந்தால் சரிடாயப்பா, எப்படியாவது விஜய் கிட்ட சொல்லணும் இதை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விஜயோட வீட்டுக்கே வந்துடுறாங்க. வந்தால் இந்த நிஷாவும் ராஜியும் சேர்ந்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே வரவிடாத மாதிரி நாகுவை வந்து வெளியே இருந்து துரத்து விட்டுட்ருக்காங்க. ஆனால் இது எல்லாமே விஜய்க்கு தெரியாமல் செய்யணும் அப்படின்றதுக்காக செஞ்சிட்ருக்காங்க. ஒரு கட்டத்தில் விஜய்க்கு வந்து டவுட் வந்துடுது. அவங்க ரெண்டு பேரும் வெளியே என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எட்டி பார்க்குறாரு. ஸோ அதோட வந்து ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக விஜய் வந்து வெளியே வரதாங்க போகிறாரு. ஏன்னா அங்கே ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்னு தெரிஞ்சு விஜய் வந்து வெளியே வந்து நிற்க போகிறாரு. வெளியே நின்றதும் நாகு வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்ல போகிறாங்க. அதாவது மனோகர் அண்ணனும் மல்லியும் வந்து ஒசூர் எங்கேயோ போயிருக்காங்க தம்பி, அங்கே வந்து மல்லிக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்திருக்கு, மல்லியை யாரோ கடத்தி வச்சுருக்காங்க, அவங்க என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்கன்னு ஒன்றும் தெரியல, நீங்கள் எப்படியாவது என் மல்லியை காப்பாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி நாகு சொல்ல போகிறாங்க. ஸோ அடுத்த கட்டமாக என்ன நடக்க போகுது, விஜய் வந்து நேராக மனோகருக்கு ஃபோன் பண்ண போகிறாங்க. அப்படி இல்லைன்னா டைரெக்டாக ஒசூரே போயிட போகிறாங்க. அங்கே போனதும் மல்லி வந்து இந்த நிலமையில இருக்கிறத பார்த்து எதுக்காக நீ இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்பவே கஷ்டப்பட போகிறாரு. இல்லைங்க நான் வந்து நிரூபிக்கிறோம், எனக்கு ஆதாரம் வேணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் கண்டிப்பாக நம்ம விஜய்க்கே சந்தேகம் வர மாதிரியான ஒரு விஷயம் நடக்க தான் போகுது. மல்லியோட சேர்ந்துக்கிட்டு விஜயும் வந்து இதை லைட்டாக நம்பி அப்புறம் இவன் வந்து உண்மையாகவே ரேணுகா இல்லை அப்படின்றதுக்கான ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸாக நம்ம விஜய்க்கு டவுட் வர மாதிரியான ஒரு எவிடன்ஸாக நம்ம மல்லி இருக்கிற அந்த ஒசூர் இடத்துல வந்து கண்டிப்பாக அது கிடைக்க தான் போகுது. ஸோ அப்படி இருக்கும்போது நாகு வந்து சொன்ன உடனே விஜய் வந்து கிளம்பிட போகிறாரு. ஏன்னா விஜயோட மல்லியோட உயிருக்கே ஆபத்து தம்பி, யாரோ கடத்தி கடத்தி கொண்டு போய் கூட வச்சுருக்காங்க, என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்கன்னு தெரியலன்னு ஒரு விஷயத்த சொன்னால் போதும், அட் அ டைம் அங்கேருந்து விஜய் வந்து ஒசூர் கிளம்பிட்டு போகிறாரு. கல்யாணத்தை பாரு, இதை பாரு, இது அப்புறம் வந்து பார்த்துக்கலாம், ஒரு பொண்ணோட உயிர் உயிர் முக்கியமாக கல்யாணம் முக்கியமா அப்படின்னு சொல்லி டைலாக் விட்டுட்டு விஜய் இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு கிளம்பி போக போகிறாரு. ஸோ ஒசூர் போனதுக்கப்புறம் தான் விஜய்க்குமே வந்து ஏதாவது ஒரு தெளிவு பிறக்கும், இது உண்மையாகவே ரேணுகாவை இல்லை அப்படின்றதுக்கான சந்தேகமும் எழப்போகுது. ஸோ கூடிய சீக்கிரத்தில் இந்த சுடர் வந்து உண்மையாகவே ரேணுகா இல்லை அப்படின்றத நம்ம மல்லி வந்து விஜயோட சேர்ந்துக்கிட்டே நிரூபிக்க போகிறாங்க, ஆதாரத்தை கண்டுபிடிக்க போகிறாங்க. சப்போஸ் நம்ம மல்லி ஏதாவது ஆதாரத்தை எடுத்துகிட்டு வந்தாலும் இது வந்து டூப்ளிகேட்டு, இவளாக க்ரியேட் பண்ணியிருக்கிறா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த நிஷா ராஜி எல்லாம் சொல்ல போகிறாங்க. ஸோ அதனால் விஜயும் மல்லியோட இருந்து விஜயும் சேர்ந்து மல்லி கூட இந்த ஆதாரம் கிடைச்சது அப்படின்னா அப்போ தான் வந்து விஜய் நம்புவார். ஸோ அதுக்காக தான் இப்போது விஜய் ஒசூர் போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்க போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. Okay friends, bye.